ஏடிஎம்மில் பணம் எடுக்கும் முன் Cancel பட்டனை அழுத்துவீர்களா? என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
Cancel பட்டனை இரண்டு முறை அழுத்தினால் ஏடிஎம் பின் திருட்டை தடுக்கலாம் என்ற செய்தி சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. இந்த முறை ஹேக்கர்களை கண்டறிய அல்லது மோசடியை தடுக்க உதவும் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இது உண்மையா அல்லது வெறும் போலி செய்தியா? இன்றைய டிஜிட்டல் யுகத்தில் ஏடிஎம் மோசடி அதிகரித்து வரும் நிலையில் இந்த செய்தியின் உண்மையை அறிந்து கொள்வது முக்கியம். டிஜிட்டல் உலகத்தில் உள்ளங்கையில் பண பரிவர்த்தனை வந்துவிட்ட போதும் பணம் எடுக்க ஏடிஎம் இயந்திரம் அவசியமானதாகும். இதனால் மக்கள் ஏடிஎம் இயந்திரத்தை பயன்படுத்தி வருகின்றனர். அப்படி பயன்படுத்தும் மக்கள் பணம் திருட்டு போகாமல் இருக்கவோ, கார்டு பின் எண்ணை திருடிவிடுவார்களோ என்று எண்ணி பணம் எடுப்பதற்கு முன்பு Cancel பட்டனை இரண்டு முறை அழுத்துகிறார்கள். இதனால் பணம் அல்லது கார்டு பின் நம்பர் திருடப்படாது என்ற செய்தி பரவி வருகிறது. இந்த நிலையில் ரிசர்வ் வங்கி அத்தகைய எந்த ஆலோசனையையும் வெளியிடவில்லை. ஏடிஎம் இயந்திரத்தில் உள்ள Cancel பட்டன் பரிவர்த்தனையை ரத்து செய்ய மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் அது ஹேக்கிங் அல்லது கார்டு ஸ்கிம்மிங் போன்ற மோசடிகளை தடுக்காது. இதுபோன்ற வான்வழி தாக்குதல்கள் மக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தி உண்மையான விழிப்புணர்விலிருந்து அவர்களை திசை திருப்பும். ஏடிஎம்மிற்குள் நுழைவதற்கு முன் கார்டு ஸ்லாட், கீபேட் அல்லது இயந்திரத்தில் ஏதேனும் அசாதாரண சாதனங்கள் உள்ளதா எனச் சரிபார்க்கவும். ஸ்கிம்மிங் சாதனங்கள் கார்டு ரீடர்களுடன் இணைக்கப்படலாம். சந்தேகத்திற்கிடமான ஏதேனும் சாதனத்தை கண்டால் அந்த ஏடிஎம்மை பயன்படுத்த வேண்டாம், வங்கிக்கு உடனடியாக தெரிவிக்கவும். ஏடிஎம் பரிவர்த்தனைகளுக்கு எஸ்எம்எஸ் மற்றும் மின்னஞ்சல் விழிப்பூட்டல்களை இயக்கவும். இது அங்கீகரிக்கப்படாத பரிவர்த்தனைகளை உடனடியாக அடையாளம் காணும். ஏதேனும் தேவையற்ற பரிவர்த்தனைகளை நீங்கள் கவனித்தால் உடனடியாக வங்கிக்கு தெரிவிக்கவும். உங்கள் பின் எண்ணை தவறாமல் மாற்றவும். ஒவ்வொரு 3 முதல் 6 வரை மாதங்களுக்கும் உங்கள் ஏடிஎம் பின் எண்ணை மாற்றவும். பிறந்த நாள் 1234 அல்லது 1111 போன்ற எளிதில் யூகிக்கக்கூடிய பின் எண்களை தவிர்க்கவும். வலுவான மற்றும் சீரற்ற 4 இலக்க பின் எண்ணை பயன்படுத்தவும். கார்டு தொலைந்துவிட்டாலோ அல்லது திருடப்பட்டாலோ மொபைல் பேங்கிங் அல்லது வங்கியின் வாடிக்கையாளர் சேவை மூலம் உடனடியாக கார்டை தடுக்கவும். இது தவறாக பயன்படுத்தப்படும் அபாயத்தை குறைக்கிறது. அந்நியர்களிடமிருந்து உதவி பெறுவதை தவிர்க்கவும். உங்கள் கார்டு ஏடிஎம்மில் சிக்கிக் கொண்டாலோ அல்லது தொழில்நுட்ப பிழை ஏற்பட்டாலோ அந்நியர்களிடமிருந்து உதவி பெறுவதற்கு பதிலாக நேரடியாக வங்கியை அழைக்கவும். சில மோசடி செய்பவர்கள் உதவி செய்வதாக கூறி ஒரு கார்டு அல்லது பின் எண்ணை திருடலாம்.
Thanks for watching this video. Please subscribe our channel. Thank you.